ஓய்வு பெற்ற மத்திய ரயில்வே அதிகாரி நேரு மாணிக்கத்தின் பணிநிறைவு பாராட்டு விழா மற்றும் நேரு மாணிக்கம் பத்மா தம்பதியரின் சஷ்டி பூர்த்தி விழா ஜூலை ஏழாம் தேதி மாஹிம் பாட்டக் ஸ்ரீ சித்திவிநாயக் ஆலயத்தில் வைத்து வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதற்கான ஏற்பாடுகளை துர்கா கமிட்டி மற்றும் சித்தி விநாயக் கோயில் கமிட்டி ஆகியன செய்திருந்தது. மாலை ஆறு மணிக்கு நடைபெற்ற நிகழ்ச்சியில் நேரு மாணிக்கம் பத்மா தம்பதியர் பட்டாசுகள் வெடித்து கோவிலுக்கு அழைத்து வரப்பட்டனர். அவர்களுக்கு ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மலர்கள் தூவியும் வரவேற்பு பாடல் மற்றும் நடனத்துடன் ஆலய பிரகாரத்திற்கு தம்பதியர் அழைத்து வரப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. சஷ்டி பூர்த்தி நிகழ்வை தொடர்ந்து தம்பதியருக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்து அன்பளிப்புகள் வழங்கப்பட்டது. வருகை தந்த அனைத்து பெண்களுக்கும் குங்கும திலகமிட்டு பத்மாவதி வரவேற்றார். இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்த சயான் கோலிவாடா சட்டமன்ற உறுப்பினர் கேப்டன் ஆர் தமிழ்ச்செல்வன் பூங்கொத்து வழங்கி தம்பதியருக்கு வாழ்த்து தெரிவித்தார். ஆலயம் வருகை தந்த சட்டமன்ற உறுப்பினர் கேப்டன் தமிழ்ச்செல்வன் மற்றும் பாஜக நிர்வாகி ரமேஷ் ஆகியோர் ஆலய குருக்களால் மாலை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். தென்னிந்திய முக்குலத்தோர் மகாஜன சங்க தலைவர் பி எஸ் பட்டத்தேவர் சால்வை அணிவித்து தம்பதியருக்கு வாழ்த்து தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து கோவில் வளாகத்தில் அமைக்கப்பட்டு இருந்த மேடையில் பணிநிறைவு பாராட்டு விழா நடைபெற்றது. மகளிர் கேக் வெட்டி பாடல் பாடி தம்பதியரை வாழ்த்தினர். மும்பை பாஜக தென்னிந்தியர் பிரிவு தலைவர் ந. முத்துகிருஷ்ணன், கனகசபை சம்பத், சரவணன் ஆசாரி, பம்பாய் தமிழ் மாணவர் மன்ற தலைவர் சான்பாடா கணேசன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். பாடகர் ஆனந்தராஜ் பாடல்கள் பாடி தனது வாழ்த்தினை தெரிவித்தார். தம்பதியருக்கு விஸ்வ இந்து பரிஷத் பிரமுகர் சுப்பையா, விஸ்வகர்மா பொற்கொல்லர் சங்க தலைவர் ராஜசேகர், இந்திய பேனா நண்பர் பேரவை பொருளாளர் கோ செல்லத்தம்பி, அறங்காவலர் மலர்விழி, சிவசேனா சாக்கா பிரமுக் முத்துப்பட்டன், தாசே குமார், கென்னடி, சிகாமணி மற்றும் உறவினர்கள், நண்பர்கள் சால்வை அணிவித்தும் பூங்கொத்து வழங்கியும் அன்பளிப்பு வழங்கியும் வாழ்த்து தெரிவித்தனர். சித்திவிநாயக் கோயில் கமிட்டி சார்பில் நினைவு பரிசு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் உரையாற்றிய மும்பை பாஜக தென்னிந்திய பிரிவு தலைவர் ந. முத்துகிருஷ்ணன், நேரு மாணிக்கத்திற்கு மும்பை பாஜக தென்னிந்தியர் பிரிவு உபதலைவர் பதவி வழங்கி அறிவிப்பு வெளியிட்டார். நிறைவாக ஏற்புரையாற்றிய நேரு மாணிக்கம், விழா எடுத்து பாராட்டு மற்றும் வாழ்த்து தெரிவித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்தார். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கிருஷ்ணமூர்த்தி, ஜெயந்தி கிருஷ்ணமூர்த்தி வெகு சிறப்பாக செய்திருந்தனர். நேரு மாணிக்கம் மகாராஷ்டிரா மாநில விஸ்வகர்மா சங்க உபதலைவர், தாராவி தமிழ் விஸ்வகர்மா பொற்கொல்லர் சங்கத்தின் பொதுச் செயலாளர், பம்பாய் தமிழ் மாணவர் சங்க ஒருங்கிணைப்பாளர், மாட்டுங்கா பிஎம் அனாதை ஆசிரமத்தின் நிர்வாகி உள்ளிட்ட பொறுப்புகள் வகித்து வருகிறார். அவரது சொந்த ஊர் திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தாலுகாவிற்கு உட்பட்ட பணகுடி என்பது குறிப்பிடத்தக்கது.